இல்ல இல்ல அதுதான் இப்போ
இப்ப நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுங்க, நாளைக்கு
இல்லம்மா, இப்ப நாளைக்கெல்லாம் பேசிட்டு கோர்ட் ஆர்டர் வந்து என்ன சொல்லியிருக்கு சரியா? கோர்ட் ஆர்டரை வந்து இவங்க திருச்சி இவங்க ஒரு கோர்ட் ஆர்டரோட ஆல்ட்ரேஷனோட பண்றாங்க. நம்ம என்ன சொல்றோம், கோர்ட் ஆர்டர்னு ஒன்று இருக்கு, நீங்க போய் வாதாடுறீங்க, மக்களுக்கு எதிர்ப்பா தீர்ப்பு வருதுன்னா நீ மொத்த கோர்ட் ஆர்டரை வந்து டைரக்டா ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னோம். அதுதான் இப்போ பிரேமும் வந்து சொல்ல சொ- பேசின மாதிரி. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பாலிசி டிசிஷன்ன்றாங்க. What ever it is, இதை நிப்பாட்டுங்க, அப்புறம் நாளைக்கு அமைச்சரை பார்த்துட்டு என்ன நம்ம பேசிட்டு இது என்ன பண்ணணும், என்ன வே அவுட்ன்றதை பார்க்கணும். பார்த்துட்டு தான் முடிவு எடுக்கணும்.
எல்லாமே நீங்க தான் எங்க கூட இருந்து
நாங்க எல்லாம் பண்ணி தரோம் பண்ணி தரோம்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டாங்க. அதனால நாங்க எல்லாமே ஒத்து தான் உழைச்சோம். இந்த தெரு ஃபுல்லா ஒத்து தான் உழைச்சோம். இந்த நிலைமையில நிக்கிறோம் நாங்க. ரெண்டு பேருக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு, உடம்பே முடியல.
எங்களை யாரையும் விட்டுறாதீங்கப்பா. உங்க வீட்டுல நாங்க ஒரு ஆள் மாதிரி வச்சுக்கோங்கப்பா.
நேற்று ரெண்டு பேர் குழந்தைங்களா இருக்கு, படிக்கிற குழந்தைங்க இருக்கு. எங்க வாழ்வாதாரமே இங்கதான்.
எல்லாருக்கும் வாழ்வாதாரமே இங்க இருக்குது சார்.
மூணாவது தலைமுறை எங்களுக்கு போகுது.
நாங்க மூணு தலைமுறையா இங்கே இருக்கிறோம்.
காலேஜ்
ஐம்பத்தி ஆறு வருஷமா இருக்கிறோம். அறுபத்தி எட்டுல dmk வந்தது இல்ல, அப்பதான் அறுபத்தி ஏழுல வந்து அறுபத்தி எட்டுல
இருக்கிற இடத்த
எங்களுக்கு ஏன் வேணாம்பா, இருக்கிற இடம் காலி இடமா இருந்தாலும் எங்களுக்கு கொடுத்தா போதும்பா.
இதோட நீங்க கைய வைக்காதீங்க, இதோட நீங்க கைய வைக்காதீங்க, இருக்கிறதுலே இருந்துட்டு சொன்னீங்கன்னா கூட நாங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம்.
போதும்பா, போதும்பா, நாங்க தள்ளி போக மாட்டோம்பா.
சொன்னாலும் நாங்க சம்மதிக்கிறோம். ஆனா எங்களுக்கு எங்க இடத்த விட்டுரு சொல்லுங்க. நீங்க இல்ல வசதி நீங்க என்ன கொடுங்க கவர்மெண்ட்டுக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்க எல்லாம் ரெடி பண்ணி தரோம், நாங்க தரோம்.
எங்களை எங்கேயும் விட்டுறாதீங்கப்பா, எங்களை இங்கேயே பாருங்கப்பா.
பண்ணி
அஞ்சு லேடிஸ் ஆஸ்பத்திரிக்கு
ஆமா ஆ? ஆமா ஆமா போட்டோ எடுத்து ஆமா ஆமா நீங்க அனுப்பு, நான் மேட்ரே சொல்றேன். கொஞ்சம் அதை போடுங்க, ஏன்னா தவறா சித்தரிக்கிறேன், அது தப்பு இல்லை. ஆ? போட்டோ எடுத்து போட்டோ எடுத்துங்க. நான்
நமக்கு
என்ன நீ மெசேஜ் கொடுங்க. அவரு அந்த ஹோல் ஏன் எழுத மாட்டேங்கிறீங்க? ஏன் வேற இந்த குறிப்பிட்ட பார்ட்டை மட்டும் ஏன் எழுதுற? வந்தாச்சு, வாழ்ந்தாச்சு, நீ ரோடும் போட்டாச்சு, ட்ரைனேஜ் கொடுத்தாச்சு, கரண்ட் கொடுத்தாச்சு,
ஆமா சார், எல்லாமே எல்லாமே இருக்குதுப்பா எங்க கிட்ட.
கார்பரேஷன் ஆபீஸ் வந்தாச்சு,
ஆமா ஆமாப்பா.
வரி வரி கட்டியிருக்கோம், கார்பரேஷன் ஆபீஸ் வந்தாச்சு,
ஆ கட்டிருக்கோம்பா. தண்ணி வரி எல்லாமே இருக்கு
அலாட் அலாட்மெண்ட்டுக்கு
Notice, வரி ரசீது எல்லாமே
சொல்லிருக்கலாம்.
சொல்றதை கேட்கலாமா?
இப்போ நீங்க இல்ல, தலைமுறை தலைமுறையா இருக்கீங்க.
அலாட்மெண்ட் அலாட்மெண்ட்டுக்கும் நம்ம சட்டமன்றத்துல பேசி எல்லாமே பண்ணிருக்கோம்.
எடுக்கணும்னா அவங்க அப்பயே எடுக்கணும். அது என்னன்னு
அப்புறம் ஏன் அது வரலன்றதான் எங்க இஷ்யூ ஆகுது. அதனால அது மட்டும் என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
அப்பயும் எதுவும் கொடுக்காத இருந்திருக்கணும்.
கேளுங்க.
ஏன்னா காலம்புறாவே பயந்துனே வாழ முடியாதுல்ல. ஏன்னா இன்னைக்கு நான்
பேசுங்க எல்லாருமே.
அண்ணா சைசானா கொஞ்சம் போட்டோ பெருசா எடுக்க சொல்றாப்ல. தினமலர் போட்டோ கொடுக்கணுமா?
அவன் அனுப்பி மெசேஜ் போட்டு இந்த மாதிரி எல்லாமே
ஏய் நல்லா தெளிவாயிடுறேன் கொஞ்சம்.
ஆமா, நம்ம தான் எழுதி. நான் நாளைக்கு நாளைக்கு இந்த இல்லம்மா, ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல அதாவது இல்ல இல்ல ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
அவர் பேச விடுங்களா, இருங்களா.
அரசாங்கம்ன்றது அரசாங்கம்ன்றது அரசியல்வாதிக்கு மேல ஆபீசர்ஸ் இருக்காங்க. அது ஆபீசர்ஸை வந்து கோர்ட்டு கூப்பிடுறதுனால தான் இவங்க வந்து நமக்கே சொல்லாம நேரடியா வந்து இந்த இடத்துல வந்து அழுகிறது, போட்டோ எடுக்கிறது, உங்க கார்டை வாங்குறதுன்னு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன சொன்னோம், நீ மக்கள் பிரதிநிதி எதுக்கு இருக்கோம், நீ எங்ககிட்ட சொல்லிட்டு தான் இதை செய்யணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ஐயா அந்த மாதிரி பேசிட்டு வந்திருக்கோம்.
ஆமா, இப்போ அது வந்து நிப்பாட்டி அவங்கள அனுப்பியாச்சு. இப்போ நாளைக்கு வந்து நம்ம வந்து இது என்ன உண்மையான பிரச்சனை, கோர்ட்ல வந்து நூத்தி இருபத்தி மூணு பார் ஒன் சர்வே நம்பர் அதை நம்ம குறிப்பிட்டு மொத்தம் எடுக்கிற முடியாதுன்னா வேலை. ஏன்னா அரசாங்கம் வந்து எடுத்து மக்களுக்கு கொடுத்தாச்சு, மக்கள் இப்போ வாழ்வாதாரத்துக்கு வந்தாச்சு, பட்டாவாயிருக்கு, அனுபவ பட்டா இருக்கு, அனுபவ சான்றிதழ் இருக்கு, எல்லாமே இருக்கு அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்லி அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்த ஸ்டெப்பு போகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அமைச்சரவை அது என்னன்னு பார்த்துட்டு கோர்ட்டுக்கு சரியான தகவலை சொல்லலை அப்படின்றது தான் தகவல். என்னன்னா கோர்ட்டு வந்து கேட்கும் போது பொத்தாம் பொதுவாக ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து பட்டா இல்லாதவங்க ஆக்கிரமிப்பாளராகவும் பட்டா இருக்கிறவங்க நான் ஆக்கிரமிப்பாளராகவும் கருதுறாங்க. அப்படி நீ நீர்நிலையை எடுக்கணும் நீ முடிவு எடுத்துட்டா வேளச்சேரி ஏரியோட மொத்தம் இரநூத்தம்பது ஏக்கரையும் நீ எடுக்கணும் அப்படின்றது தான் இப்போ கோர்ட்ல போட்ட கேஸ். அப்ப இவங்களை குறிப்பிட்ட ஆளுங்களை மட்டும் ஏன் எடுக்கிறீங்க? மொத்தம்.